சார், இப்போ முதல் கேள்வியா பாத்தீங்கன்னா, prasanthkishore பிரசாந்த் கிஷோர்ன்றவர் வந்து மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சவர், பரிச்சயமானவர் தான். இப்போ அவர் பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவா வந்து பேசியிருக்காரு. இவங்க வந்து ஜெயிக்கிற ஒரு நிலைமையில இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு அவர்கிட்ட தென்படுது சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திரு prasanthkishore வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்கு தேர்தல் ஆலோசனை செய்கிற ஒரு நிறுவனமாகத்தான் அவர் வெளில வர்றாரு. அதுல ஒரு மாபெரும் வெற்றியை மோடி பெற்றார். எல்லா நேரங்கள்லையும் அந்த தேர்தல் கணிப்பாளர்கள் கணிக்கிறது நடக்கிறது இல்லை. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், ஹிமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸ் வெற்றி பெறாதனாரு வெற்றி பெற்றது. உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸ் வந்து கடுமையான, அவருக்கு அவர் தான் காங்கிரஸ் கட்சிக்கு அவர் தான் ஆலோசனை ஆலோசகராக இருந்தாரு. அது படுதோல்வி அடைந்தது. தெலுங்கானாவிலையும் வெற்றி பெறாதுன்னு தான் சொன்னார் காங்கிரஸ், ஆனா மகத்தான வெற்றியை பெற்றது. அதனால இவங்க எல்லாமே வந்து என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற நவீன டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி ஒரு பரப்புரையை மேற்கொள்றாங்க. வாட்ஸ்அப்ல, ட்விட்டர்ல, அதோடு பத்திரிகையோடு இணைந்து ஒரு பேக்கேஜ் வாங்கிக்கிட்டு தான் பண்றாங்க. அது அது அந்த அடிப்படையில தான் அவரை பார்க்கலாம். ஆனா இங்க என்னன்னா, இப்போ ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார் பீகார்ல. அவர் நிதிஷ்குமார் கட்சியில இருந்து விலக்கப்பட்டு, அப்புறம் அது விலக்கப்பட்ட பிறகு நிதிஷ்குமாரே சொன்னாரு, நான் பாஜகவினுடைய உள்துறை அமைச்சருடைய தீவிரமான அழுத்தத்தின் காரணமாக தான் அவரை என் கட்சியில சேர்த்தேன் அப்படின்னு பிற்காலங்களில் சொன்னாரு.
ம்.
பின்னாடி அவர் அதுல இருந்து நீக்கப்பட்ட பிறகு தனி கட்சி பீகார்ல இயங்கிட்டு இருக்கு. அந்த ஒரு கட்சி பீகார்ல இயங்கிட்டு இருக்கு. கட்டாயமா அதனுடைய தலைவராகத்தான் இருக்கிறார். இப்ப என்னன்னா, பரப்புரை உங்களுக்கு தெரியும், மோடியினுடைய பரப்புரை மக்கள் மத்தியில கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. முதல் ரெண்டு பேஸும் அமைதியாகத்தான் போனது. முதல் பேஸ்ல நூத்தி ஆறு தொகுதி கிட்டத்தட்ட இருக்குது. அதாவது தென் மாநிலங்கள், குறிப்பா தமிழ்நாடுலாம் ஒரே பேஸ்ல தான் வந்தது, கேரளா அதே மாதிரி வந்தது, இதெல்லாம் இருந்தது. இப்ப இந்த இடத்துல அவங்க தென்னகத்தில் கால் ஊன்றுவார்கள். இது பிரசாந்த் கிஷோரும் சொல்றாரு. என்ன அடிப்படைன்னு தெரியல. ஏற்கனவே தென் மாநிலங்கள் இருந்த கர்நாடகா இப்ப காலி. இன்னும் ரேவண்ணா, பிரஜ்வல் ரேவண்ணா பிரச்சனைக்கு பிறகு ஒட்டுமொத்தமா காலி ஆயிடுச்சு. இது இன்னைக்கு நேரடியா தெரியுது. இன்னொன்னு என்னன்னா, உங்களுக்கு தெரியும் பீகார்ல எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அடுத்த கட்ட இடஒதுக்கீடு அப்படின்னு வரும்போது எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அப்ப அவங்க எண்ணிக்கைக்கு தகுந்த இடஒதுக்கீடு என்பது இப்போ ஒரு கோரிக்கையா வருது. மண்டல் டூ அப்படின்னு நீங்க அதை வச்சுக்கலாம். அதே கோரிக்கை கர்நாடகாவில் வருது. கர்நாடக பாஜக என்ன சொல்லுது? சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மக்களை பிளவுபடுத்தும். ஆனா மதவாரியா பிளவுபடுத்தலாமா? சாதி வாரியா கணக்கெடுத்துட்டா மட்டுமே பிளவு ஆயிடுமா? இப்படி சொல்லி இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சி என்று இன்னைக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல இந்த பாலியல் தாக்குதல், பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோக்கள்லாம் வந்து அலைக்கழித்திருக்கிறது. அவரை தான் மோடி ஆதரித்து பேசினதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப இது மிக தெளிவாக இருக்கு. தென் மாவட்ட தென் மாநிலங்கள்ல அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறையும். ஏற்கனவே இருந்த இடம் அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த இடம் எங்க?
அந்த நாலு இடம் தெலுங்கானா, இன்னும் ஒரு இருபது இடத்துக்கு மேல இப்ப நம்ம கர்நாடகா. இப்ப கர்நாடகா முற்றாக போகுதுன்னா பத்து போனா கூட வச்சுக்கோங்க, என்ன ஆகும் அவங்களுக்கு? முடிஞ்சு போச்சுல்ல. அப்ப எண்ணிக்கை குறையும் தானே. ஆனால் தென்னகத்திலே அதிகம் வரும், தென்னகத்தில் அவர்கள் வருவார்கள். அதே மாதிரி கிழக்கு மாநிலங்களில் மேற்கு மாநிலங்களில் அதை ஈடு செய்வார் வட மாநிலத்துல உள்ள. இப்ப என்னன்னா அவரு கிஷோர் மீது முக்கியமா ஒண்ணு ஒத்துக்கிறாரு, வட மாநிலங்களில் ஹிந்தி பெல்ட், இந்த கவு பெல்ட்ங்கிறமே அந்த ஹிந்தி மாநிலங்களில் அவங்களுக்கு சரிவு இருக்கிறது என்பதை தெளிவாக ஒத்துக்கொண்டிருக்கிறாரு. ஆனா அதை ஈடு செய்ய தென் மாநிலங்கள்லையும் கிழக்கு மேற்கு மாநிலங்களை பத்தி சொல்றாரு. இப்ப மேற்குல எங்க வருது? ஒரிசாவில வர போறாரா, அல்லது நீங்க சொல்ற நம்ம சொல்ற மேற்கு வங்காளத்துல வரப்போகிறாரா அப்படின்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்பு தெரியல. இப்ப தென் மாநிலம் பார்த்தா கேரளாவில வர போறாரா, தமிழ்நாட்டுல வர போறாரா? தெலுங்கானாவுல ஏற்கனவே அவங்க நாலு இடம் இருந்தாங்க, இப்ப அது குறையும், அநேகமா ஜீரோ ஆகலாம்னு சொல்லப்படுது. இன்னொன்னு தெலுங்கானா, தெலுங்கானா மட்டும்தான் அது மன்னிக்கணும், ஆந்திரா அதை மட்டும்தான் கொஞ்சம் அவங்க நம்பிக்கையோட இருக்கலாம். ஏன்னா அங்க அவங்க டிடிபியோட இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த பரப்புரையில முதல்வரினுடைய படத்தை கூட அச்சிடாமல் தான் டிடிபி என்டிஏ அலையன்ஸ் அங்க தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டது. அதுவும் குறிப்பா இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடை நான் எடுப்பேன் அப்படின்னு சொன்ன போது அது இருப்பதில் தவறில்லை என்று அவங்க கூட்டிலிருந்து அவர் பதிலளிச்சிருக்கிறார். அதை நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். யாரு உங்களுக்கு தெரியும், சந்திரபாபு நாயுடு. அப்ப இது எல்லாமே ரொம்ப தெளிவா இருக்கு. தென் மாநிலங்கள்ல அவுட்டு, கிழக்கு மாநிலங்கள்ல எங்க Gujarat, Gujarat ல முன்பு வந்தார்கள், இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிச்சாங்க. இந்த முறை ஆம் ஆத்மி காங்கிரஸும் அங்க அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க, கட்டாயம் அது பிரச்சனை ஆகும். அப்ப இந்த மாவட்டங்கள் இந்த மாநிலங்கள் எல்லாம் இல்லாத போது எங்கிருந்து வருவார்? இன்னும் ஒண்ணு ஹிந்தி ஹிந்தி பெல்ட், இந்த கோர். இப்ப ராஜஸ்தான்ல அவங்க தான் மாநில ஆட்சி, அவங்க காங்கிரஸ் இருந்து தட்டி பறித்து ஆஹ் பல நேரம் பல வாக்குகள் அதிக வித்தியாசம் பெற்று இன்னைக்கு தனித்த ஆட்சி பெற்றிருக்கிறாங்க. ஆனா அங்க என்ன பிரச்சனை, ஜாட்டுகள் எதிராக இருக்கிறார். ஜாட்டுகள் வந்து என்ன சொல்றாங்க, தங்களுக்கான இடஒதுக்கீடு வேண்டும் ஓபிசில அப்படின்னு. அதை இப்போ அதுக்கு வந்து காங்கிரஸ் இப்ப என்ன சொல்லுது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கு வாரிய அந்த அதற்கு நிகரான இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லுது. எனவே அவங்க இந்தியா அலையன்ஸை தீவிரமாக ஆதரிக்க துவங்கி விட்டார்கள். அப்ப அது எங்க வருது, ஜாட்டுன்னு ஜாட் லேண்டுன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசம் வருது. அதே போல இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ராஜஸ்தான், ஊபின்னு ஒரு பகுதி, இது எல்லாமே அதோட தான் இணைஞ்சு வருது. ஹரியானா வருது, பஞ்சாப் வருது. இப்ப இங்கெல்லாம் அவங்க இடம் எங்க இருக்கு? இல்ல. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் அவங்களுக்கு தெரியும், மராத்தா இடஒதுக்கீடு. ஏற்கனவே மராத்தா இடஒதுக்கீடு இவங்களால தான் போனுச்சு. இந்த மாநில அரசு எதுவும் செய்யலைன்னு தான் மராத்தா தலைவர் ஒருத்தர் உண்ணாவிரதம் இருந்தாரு. அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி எதிர்த்திருக்காங்க. ஆனா மராத்தா மக்களிடம் என்ன வருதுன்னா ஓபிசி பிரிவுல அவங்க இருக்கணும் அப்படிங்கிறது துணிவாக வருகிறது.
அதாவது உயர் ஜாதியாக இருக்கிற உயர் சாதியினர்ல ஏழை என்று சொல்லப்படக்கூடியவர்களுக்கு இட இடஒதுக்கீடு பத்து சதம் இருக்கிறப்போ மராத்தா இந்த மண்ணின் மைந்தர்கள் எங்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது, ஏன் ஓபிசி பிளாட்ஃபார்ம்ல நாங்க வரக்கூடாது, அந்த ரிசர்வேஷன் கேட்டகரியில ஏன் வரக்கூடாது என்கிற கேள்வி வருது. அப்ப அவங்களும் ரொம்ப காத்திரமாக எதிர்த்து ஆற்றி வருகிறார்கள். அது குறிப்பா என்னன்னா மகாராஷ்டிராவுல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா தொண்ணூறு விழுக்காடு வெற்றி பெற்றது யாரு? N D A alliance, N D A Shiv Sena. இப்போ அது வருமா அப்படின்னா கட்டாயம் பெரும் பாதிப்பு இருக்குங்கிறாங்க.
ம்.
அது prasanthkishore வார்த்தையிலே சொன்னாலும் அது பாதிப்புன்னு சொல்றாங்க. அப்ப என்ன வருது, நீங்க ஒண்ணு வேண்டாங்க, அங்க நாற்பத்தி ரெண்டு வெற்றி பெற்றார்கள், இப்போ அவங்க இருபது வெற்றி பெற்றாலும் பெரிய விஷயங்கிறாங்க. அதுவும் குறிப்பா சிவசேனாவை உடைத்தது, என்சிபி தேசியவாத காங்கிரஸ் உடைத்தது, ரெண்டுக்கும் எதிராக மக்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த கேண்டிடேட் நிக்கிற இடத்துல முழுக்க காத்திரமாக வினையாற்றுவார்கள், எதிர்த்து வாக்களிப்பார்கள். அப்புறம் பாஜகவினுடைய மோசமான கொள்கைகள், அதை விட இடஒதுக்கீடா இருக்கலாம் அல்லது விலை உயர்வா இருக்கலாம். இந்த அக்னிபாத் திட்டம் கிராமப்புறங்கள்ல எந்த அளவுக்கு இளைஞர்கள் மத்தியில அந்த வேலை வாய்ப்பு கொடுக்கலங்கிற இது இருக்குல்ல, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப மகாராஷ்டிராவுல மும்பை, பூனே, தானே இந்த நாலு இடம் தான் இருக்கு. கிராமப்புறங்கள இது பிரச்சனையா இருக்குல்ல, ராணுவத்துக்கு ஆள் சேர்க்கறதெல்லாம் அக்னிவீர் திட்டம் கொண்டு வந்து அதையும் தட்டி பறித்து விட்டார்கள். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் மிக காத்திரமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எனவே நிச்சயமாக என்டி என்டிஏ அலையன்ஸ் அவர்கள் எதிர்பார்த்த இருநூத்தி எழுபது இல்ல நூத்தி எழுபதை தாண்டுவதே கேள்விக்குறியாக இருக்கு. அப்ப இந்த நேரத்துல ஏன் இவர் இப்படி சொல்றாருன்னா, இன்னும் ரெண்டு பேஸ், இன்னைக்கு ஒரு பேஸ் நடக்கும் போது இன்னும் ஒரு பேஸ் தான் இருக்கு. அப்ப அடுத்தடுத்த பேஸ்ல இதை சொல்லி அதன் மூலம் வாக்கு, இந்த மதில் மேல் பூனையா இருக்கிற வாக்கெல்லாம் என்டிஏவுக்கு வாங்கி கொடுக்கிற என்டிஏனுடைய பிரச்சாரகராகத்தான் மாறி இருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து பணம் வாங்கிக்கிட்டு தானே வேலை செஞ்சாரு. அதே போல இந்த முறையும் பணம் பெற்றுக் கொண்டுதான் அவர்களுக்கு என்டிஏவுக்கு வேலை செய்யலாம். அவர் ஒரு தேர்தல் ஆலோசகர், தொழில் ரீதியாக கட்சி நடத்தலாம் வேற, அந்த கட்சி எங்க இருக்கு எத்தனை இடத்துல நிக்குதுங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா தொழில் ரீதியாக என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் ஆலோசனை நிறுவனத்தை நடத்துறாரு, ஐபேக்னு சொல்றது. அந்த நிறுவனத்தின் சார்பாக தான் இப்ப மோடி அநேகமா பாஜக குத்தகை வாங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அதற்கான ஒரு பரப்புரையாகத்தான் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் வெற்றி பெறுவார்கள் கிளிப்பிள்ளைக்கு கிளிப்பிள்ளை திரும்ப திரும்ப சொல்வதை போல, படித்தது சொல்வதை போல இவரும் திரும்ப திரும்ப சொல்றார். ஆனா என்ன சொல்றாரு, நானூறு இடம் இல்லை அப்படின்னு அதை சொல்லியிருக்காரு. நேற்று உள்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க முன்னூத்தி எழுபது முன்னூத்தி இருபதை தாண்டி விட்டோம், இருபது நடந்தது இல்லைன்னு இருக்கார். மோடியும் அதை சொல்றாரு. அப்படி சொல்லக்கூடியவர்கள் ஏன் இவ்வளவு பயம் இருக்கு? இதுதான் பிரச்சனை. எனவே இன்னைக்கு என்ன நேரேஷன்னா, பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் ஒன்றும் போர் இல்லை, ஆனா இது மீண்டும் மீண்டும் சொல்லப்படுது.
ம்.
அதே போல முஸ்லீம்களுக்கு சொத்துக்களை கொடுத்து விடுவார்கள். பட்ஜெட்ல பதினஞ்சு பர்சன்ட். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரயில்வேக்கு தனி பட்ஜெட் தானே போட்டோம்.
ஆமா.
நாடு முழுவதும் விவசாயத்துக்கும் தனி பட்ஜெட் வேணும்னு கோரிக்கை இருந்த போது விவசாயத்துக்கு நீங்க தனி பட்ஜெட் போடணுங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா தனி பட்ஜெட் போடப்பட்ட ரயில்வேயும் இணைச்சு ஒரே பட்ஜெட் ஆக்கிட்டீங்க ஜெனரல் பட்ஜெட்ல. அப்படிப்பட்ட நீங்க இஸ்லாமியர்களுக்கு தனி பட்ஜெட் போட்டு பதினஞ்சு சதவீதத்தை ஒதுக்கிடுவாங்கன்னு சொல்றது என்ன நியாயம் இருக்கு?
ம்.
அடுத்து காங்கிரஸ் கட்சி உரிமையானால் இது எல்லாமே முன்னுக்கு பின் முரணாகிறது. இது எல்லாத்துக்கும் மேலாக நானே கடவுள்ங்கிறாரு prasanthkishore. இதுக்கு பதில் சொல்லட்டுமே, மோடி கடவுள் தான் அல்லது கடவுளின் குழந்தைன்னு சொல்லட்டுமே, ஏன் அதை விட்டுட்டு வெற்றி பெறுங்கிறத மட்டும் போறாரு? அப்ப மிக தெளிவாக இருக்கிறது, திட்டமிட்டு அவர் பாஜகவின் ஊதுகுழலாகத்தான் செயல்படுகிறார் prasanthkishore. நேற்று உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய பேட்டி ஒயர்ல வந்திருக்கு. ஒயர்ல அவர் எடுத்த ஒரு புகழ்பெற்ற பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஏற்கனவே இவர் பேசியதை ஒரு கோட் பண்றாரு, நான் அப்படி பேசலங்கிறாரு.
ம்.
எடுத்து வெப்சைட்ல வந்ததையும் பத்திரிகையில வந்ததையும் காமிச்சோன்னே வீடியோ ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். இதுதான் அவருடைய அறிவு நாணயம். எனவே வீடியோ தேடி எடுத்து அந்த நேரத்துல எப்படி தேடி எடுக்க முடியும்? அவர் பேசலாம் பேசலாம் மறுக்கட்டும். இதெல்லாம் கொஞ்சம் சட்டம் பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ளக்கூடியவராகத்தான் prasanthkishore இருக்கிறார். எனவே வாங்கியதுக்கு கூவுகிறார். நம்ம கிராமப்புற சொல்ல வடையில் சொன்னா வாங்குறதுக்கு கூவுறாரு, அவர் கூவி பார்க்கட்டும், அதனால எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பது கல்வெட்டில் பொறிக்கப்பட்ட செய்தியாக மாறியிருக்கு. அதான் உண்மை.